Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம். இந்த விவசாய நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்லேருந்து வெறும் உங்களுக்கு இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாக தார் ரோடு பேஸோட அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட அமைப்பும் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். இதோட ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைஞ்சது நம்மளுக்கு நானூறு டு ஐநூறு அடி வரைக்குமே ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இது போக இந்த இடத்தோட ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. பஸ்ஸு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு வே ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் பஸ் ரூட்டு, அங்கேருந்து வந்து ரெண்டு கிலோமீட்டர்னு, அந்த ரெண்டு கிலோமீட்டரில் கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை ஒட்டி தான் அந்த இடம் இருக்குது. அந்த கிராமத்து வரைக்குமே உள்ளே வந்து டவுன் பஸ் வந்து வரும். அப்படியே அங்கே இறங்கி அங்கேருந்து நடந்து வரது தான். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் நம்ம நடந்து இடத்துக்கே வந்துடலாம். நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம்தான், எல்லா நிலமும் விவசாயம் தான். பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம தோட்டத்துக்கு கிழக்கு புறமாக பார்த்தீங்கன்னா கடலையும் போட்டிருக்காங்க. இது போக மக்காச்சோளம், வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், பீன்ஸு நிறையா பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நிறைய பீட்ரூட் அதிகமாக பண்ணியிருக்காங்க. இதுதான் குறிப்பேவும் பீட்ரூட் இந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்ம இடத்து நம்ம இடத்த பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி பாவக்காய் வந்து நம்மளுக்கு விவசாயம் பண்ணிக்கிருந்தாங்க. பந்தல் பந்தல் போட்டு பாவக்காய் விவசாயம் பண்ணிக்கிருந்தாங்க. இதை விற்கணும்னு வந்தனால அந்த அந்த ஈல்டை ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு விற்கணும் அந்த ஸ்டேஜுக்கு வந்தனால இப்போ வந்து விவசாயம்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வெங்காயம் வந்து நம்மளுக்கு காட்டுக்கு எதிர்த்த எதிர்த்த மாதிரி இருக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குற இடத்துல அந்த பந்தல் போட்டது இதுதான் இப்போ நம்ம நான் சொன்ன ரெண்டு ஏக்கரு. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெண்டு ஏக்கருமே கூட நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க நம்மளுக்கு. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிணறு ப்ளஸ் ஒரு போரு, ஒரு வந்து இலவச மின்சாரம், இது மூணுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது போக நம்மளுக்கு ஊரடி தோட்டம். நான் வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டினா உங்களுக்கு சரியாக தெரியாது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். எந்த ஊ இந்த தென்னை மரத்துக்கு பக்கத்தில் தெரியுது இந்த வீடாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இதுக்கு இடைப்பட்டதில் வீடாக தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் ஊர். இந்த ஊருக்கும் அப்படியே ஒட்டி தான் அந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஃப்யூச்சரில் நம்ம பிளாட்டு போடலாம். ஃப்யூச்சரில் இல்லை, இப்போயே கூட பிளாட் போட்டோமே கூட குறைஞ்சி வச்சாங்க நம்மளுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சாங்க கூட ஒரு ரெண்டு லட்சம் டு ஒன்றரை லட்சம் டு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்மளுக்கு ஈஸியாக விற்றுட்டு போயிடலாம். இல்லை நீங்கள் வாங்கி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்டாக கூட பிரித்து விற்றுட்டு போயிடலாம். நம்ம இடத்துல ஒரு கேணி அமைச்சிருக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா? அந்த கிணறு அந்த கிணறு தான் பாருங்கள். தண்ணி மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு அடியிலேயே தண்ணி இருக்குது. நல்லா வாட்டர் சோர்ஸும் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பாருங்கள். போருமே ஓட்டி காமிக்க சொ காமிப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒன் ஹவர் கூட ஓட்டி பார்த்து கூட நீங்கள் வந்து விலை பேசிக்கலாம்.
நல்ல விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாங்க. நம்மளுக்கு தார் ரோடு ஃபேஸோட அமைஞ்சது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நானூறு அடி வரும். இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஒரு லட்ச ரூபா நம்மளுக்கு வந்து விலை வந்து கேட்குறாங்க. மொத்தமாக அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சுமே பேசிக்கலாம். நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனரை லேண்டுக்கு வர சொல்லி நம்ம வந்து விலை பேசி விலை குறைச்சிக்கலாம். இதற்கு டாக்குமெண்ட்டோட அத்தாரிட்டி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் சிக்னேச்சர் தான். சிங்கிள் ஓனர் மட்டும் கையெழுத்து போட்டாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின வேறு ஏதாவது கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். எந்த நேரமே உங்களை கூட்டு போய் நான் நேரடி சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.